மெதுவா வலிக்குது. ஆ ஆ அப்பா,
சார் அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ம் மேடம், காயம் நல்லா ஆறிடுச்சு.
ஆ
டாக்டர் கொடுத்த ஆயில்மெண்ட்டை போட்டுருங்க.
சரிங்க சிஸ்டர், thank you.
ம் Okay madam.
என்னங்க?
என்ன அப்படி பார்க்குறீங்க? பார்க்குற?
இல்ல, நீங்க ஆளே வேற மாதிரி, யாரோ மாதிரி தெரிஞ்சீங்க. இப்ப கட்ட அவுத்ததுக்கு அப்புறம்தான் என்னோட பழைய கம்பீரமான ராஜாராமா தெரியுறீங்க.
ஓ, ராஜாராம் மாதிரி தெரிஞ்சா சரி.
என்னங்க, எங்க போறீங்க?
சின்ன வேலை இருக்கு.
அது சரி, மாத்திரையெல்லாம் போட வேணாமா? முதல்ல வாங்க, டிஃபன் சாப்பிட்டுட்டு மத்த வேலையெல்லாம் அப்புறம் பாருங்க.
இவங்களை பேர் சொல்லி கூப்பிடுவோம். இவங்க பேர் என்ன? ponni தானே?
என்னங்க, என்ன யோசனை?
ponni, என்ன டிஃபன் ponni?
ஆ, எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச டிஃபன் தான், வாங்க.
நமக்கு பிடிச்சது இவங்களுக்கு எப்படி தெரியும்? நாலு பரோட்டா பிச்சு போட்டு சால்லாம் ஊற்றி சாப்பிட்டா நாள் பூரா பசி தாங்கும். அது இங்கே கிடைக்குமா? இவ்வளோ பெரிய பங்களால பரோட்டா இல்லாமே இருக்கும். ஒரு புடி புடுறா காளி. ம்,
வாங்க அத்தை.
ம்.
ஆ வாங்கப்பா.
இட்லியா? என்னடா இது, கோடீஸ்வரன் குடும்பமா இருக்கு, மட்டன் பாயா சிக்கன் இருக்குன்னு பார்த்தா வெறும் இட்லி வச்சு சாம்பார் ஊத்துறாங்க. இதைத்தான் திம்பான் போல் இருக்கு. சமாளிப்போம்.
மொத்த குடும்பமும் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரையா பேர் சொல்லி செக் பண்ணிடுவோம். ஆமாம் பிரியா, என்ன அப்படி பார்க்குற?
பா, என்னப்பா என்ன போய் பிரியான்னு கூப்பிடுறீங்க? ம், நான் ஐஸ்வர்யா.
அது எனக்கு தெரியாதா? பிரியா காலேஜுக்கு போயிட்டாளான்னு கேட்டேன்.
ம்
காலேஜா?
காலேஜா? அவ ஸ்கூலுக்குள்ள போயிட்டு இருக்கா. எந்த காலேஜுக்கு போறா?
ஆ, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனால் நாளைக்கு காலேஜ் தானே போகணும். ஆனால் அட்வான்ஸாக யோசிக்கிறேன்.
ம், பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு.
நான் கரெக்டாக தானே பேசுகிறேன்.
ம், சாப்பிடுங்க.
ஸ்வேதா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுமா.
என்னங்க நீங்க, ஏற்கனவே தான் தண்ணி இருக்கே.
ஆ அதில் தூசு இருக்கே தெரியலையா, அதான் வேற தண்ணி குடுமான்னு கேட்டேன்.
ம், இந்தா.
ம்.
ஆ, அப்போ இதுதான் ஸ்வேதா, கரெக்டாக சொல்லியாச்சு. இப்போ அடுத்த ஆளை செக் பண்ணி பார்க்கலாம். ஆ ஆ பவித்ரா, குழந்தை எங்கம்மா இருக்கு? தூங்கிட்டு இருக்கா?
ஆமா மாமா, ரூம்ல தூங்கிட்டு இருக்கா.
ஏங்க, குழந்தைக்கு பேர் வச்சாச்சுல்ல, அழகா ராணின்னு பேர் சொல்லி கூப்பிட வேண்டியதானே, திரும்ப திரும்ப குழந்தை குழந்தைன்னு.
ஓ, அப்போ பவித்ராவோட குழந்தை பேர் ராணியா? இந்த பேர் நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. சரி, இதுக்கு மேல நம்ம அதை மெயின்டைன் பண்ணிப்போம். இதுல யாரு சந்துரு யாரு சூர்யான்னு தெரியலையே. யாரையும் பார்க்காம பொதுவா கூப்பிட்டு வைப்போம். சூர்யா, சட்னி சாம்பார்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குப்பா.
அப்போ கருப்பு டிஷர்ட் தான் சூர்யா. அதாவது சூர்யா.
டேய் என்னடா சந்துரு, அண்ணனு தானே கேள்வி கேக்குறாரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவன் நீ பதில் சொல்லிக்கிட்டு ஒழுங்கா சாப்பிடு.
இன்னைக்கு எல்லா ஐட்டமும் நல்லா இருக்குப்பா.
ஐயோ, இவன் தான் சூர்யா, அவன் சந்துரு. ஒரு நிமிஷத்துல நம்மளே கவுக்க பார்த்துட்டான்ல.
இனிமே தெளிவா தெரியிற வரைக்கும் பேசாதடா காளி, சிக்கல்ல மாட்டிக்குவ.
சரி, நீங்க சாப்பிடுங்க, உள்ள வேலை இருக்கு, நான் பாத்துட்டு வரேன்.
ஆ ஆ என்னக்கா பாக்குற?
அது ஒண்ணும் இல்லப்பா, சாப்பிடு.
ரெண்டு இட்லி எடுத்து வைக்கா.
இன்னும் ரெண்டு இட்லியா?
ம், என்னக்கா இப்படி கேட்குற?
சாப்பிடுவியா?
கொலை பசியில இருக்கேன்.
இல்ல இல்ல. ஆ சரி சரி.
வைக்கிறதா வைக்கிற, நாலா எடுத்து வை.
ஆ நாலா? ஆ இந்தப்பா.
என்னக்கா அப்படி பார்க்குற? ரெண்டு இட்லி எடுத்து வைக்கா.
ஆ ஆ
இன்னும் ரெண்டு இட்லி எடுத்து வை.
ஆ ஆ.
ரெண்டு ரெண்டா வைக்காத, நாலா வை.
இவன் என்ன இவ்ளோ இட்லி சாப்பிடுறான்?
ம், இன்னும் ரெண்டு இட்லி வைக்கா. ஆ, இன்னும் ரெண்டு இட்லி வை.
ஆ ஆ, இட்லி எல்லாம் காலி ஆயிடுச்சு ராஜாராம்.
அதுக்குள்ளையா? சரி, சாப்பிட்டு வெயிட் பண்றேன். நீ சீக்கிரம் இட்லி சுட்டு வை.
ஆ ம்
ஆ, இட்லி சுட்டுட்டு கூப்பிடு, பசி அடங்கவே இல்லை.
ம் ஆ ஆ. ponni சாப்பிடல?
கொஞ்சம் வேலை இருக்கு, நீ முடிச்சிட்டு சாப்பிட்டுக்கிற.
அப்படியா? என்ன சாப்பிட போற?
என்ன நீ, இட்லி தான்.
இட்லி எல்லாம் தீந்து போச்சு, ராஜாராம் சாப்பிட்டான்.
என்ன? சரி விடுங்க, பொங்கல் சாப்பிட்டா போச்சு.
நானும் பொங்கல் தான் சாப்பிட்டேன் ponni, எனக்கும் இட்லி இல்ல.
அது எப்படி? நிறைய இருந்ததே அண்ணி, நான் தான் பார்த்தனே.
அப்ப இருந்துச்சு, இப்ப இல்ல.
சரி விடுங்க, எல்லாரும் பசியில சாப்பிட்டுருப்பாங்க.
எல்லாரும் சாப்பிடல, ஒரே ஒரு ஆளு மொத்த இட்லியும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு.
ஆமா, ராஜாராம்க்கு நீ எத்தனை இட்லி வச்ச?
நான் மொத்தமா ஒரு நாலு இட்லி வச்சேன்.
ஆ, அப்ப அதுக்கப்புறம் நான் எட்டு இட்லி வச்சேன். அப்போ உன் புருஷன் மொத்தமா பன்னெண்டு இட்லி சாப்பிட்டிருக்கான். வழக்கமா அஞ்சு இட்லி தானே சாப்பிடுவா. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இட்லி சாப்பிடுப்பான்னு கெஞ்சுவேன். அதுக்கே என் மேல அப்படி கோவப்படுவான். ஆனா இன்னைக்கு என்னடானா பன்னெண்டு இட்லி சாப்பிட்டிருக்கான். ஏன் ponni, மண்டையில அடிபட்டா அதிகமா சாப்பிடுவாங்களோ?
அண்ணி, அவரு மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காருல்ல, அதோட எஃபெக்டா கூட இருக்கும். பசி எடுத்திருக்கும். பன்னெண்டு இட்லி சாப்பிட்டா என்ன? தம்பி மேல கண்ணு வைக்காதீங்க. ம்.
அடி பாவி, இட்லி சாப்பிட்டதெல்லாமா கணக்கு பார்க்கற? ஒட்டு மொத்த சொத்தையும் அடிக்க போறேன்னு என்ன பண்ண போற? எதுக்கும் இந்த விஷாலத்துக்கிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். ஏன் சாப்பாட்டிலையா கண்ணு வைக்கிற? உன்னை என்ன பண்றேன் பாரு. விடாதரா காளி. டேய், கதவு திறங்கடா. டேய், யாரா நீங்க? என்னடா வேணும் உங்களுக்கு? டேய் டேய்.